அறிவுரையை கடைசி இரண்டு வரிகள் சொல்கின்றன. வந்து பெருசாக ஒன்றும் வியந்து போயெல்லாம் பார்க்க மாட்டேன். எப்பேற்பட்ட ஒரு மாமனிதராக இருந்திருக்கிறார். பாடலை எழுதியவர் யார்? 192ஆம் பாடல். மற்ற வரிகள் நமக்கு தெரிவதில்லை. வணக்கம். இன்றைக்கு நாம் எடுத்திருக்கும் பாடலும் எல்லோருக்கும் தெரிந்த இலக்கிய பாடல். ஆனால் முதல் இரண்டு வரிகள் எல்லோருக்கும் தெரிந்த அளவிற்கு மற்ற வரிகள் நமக்கு தெரிவதில்லை என்ற காரணத்தினால் இந்த பாடலை நாம் எடுத்திருக்கிறோம். புறநானூற்று பாடல், 192ஆம் பாடல், கணியன் பூங்குன்றனார் அவர்கள் எழுதிய பாடல். பாடலை எழுதியவர் யார் என்று சொன்னதுமே நமக்கு எந்த பாடல் என்ற நினைவிற்கு வந்திருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த ரெண்டு வரி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பாடல் சற்று பெரிது. இந்த பாடல் முழுவதையும் ஒரு முறை கேட்டுவிட்டு அதற்கான விளக்கத்தை நாம் கேட்போம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்ததன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தண்துழி தலைஇ ஆனாது கல்பொருது இரங்கும் அல்லல் பேர் யாற்று நீர்வழிப் படூஉம் புனைபோல் ஆருயிர் முறைவழிப் படூஉம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியிற் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமேன்னு முடிக்கிறாருங்க. கணியன் பூங்குன்றனார் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு மாமனிதராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு நமக்கு அற்புதமான எடுத்துக்காட்டு. இந்த பாடலில் அவர் என்ன சொல்கிறாரு? முதல் இரண்டு வரிகள் எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் எம் மக்கள், அனைத்து ஊரும் எனது ஊர் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது கெட்டது இதெல்லாம் அடுத்தவங்க செயலால் வர்றதில்லை, எல்லாமே நம்முடைய செயல்களால் வருதல் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு துன்பம் வந்தாலும் அதுக்கு நாம தான் காரணம், அதுக்கான ஆறுதலும் நம்ம தான். இறப்பு என்பது புதிதல்ல, வாழ்தல் என்பது பெரிய ஒன்றும் இன்பம் இல்லை, அது ஒரு சாதாரண நிகழ்வு. எப்படி வந்து மலை மேலிருந்து உச்சியிலிருந்து நமக்கு நிறைய பிறண்டு வர அருவியாக இருக்கட்டும், இடி மின்னலோட நல்ல மழை பெஞ்சி ஆற்றுல தண்ணி ஓடுறதா இருக்கட்டும், இது எது நடந்தாலும் ஒரு படகு அப்படியே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படகு தானாக அந்த தண்ணியில் அது பாட்டுக்கு அப்படியே மிதந்துட்டு போயிட்டே இருக்குமா, அது போக வேண்டிய இடத்துக்கு மிதக்கு தான் தண்ணி வந்து போகிறனால. அப்படி தான் இந்த இயற்கைகளுக்கு நடுவில், இயற்கையோட பல செயல்பாடுகளுக்கு நடுவில் நம்முடைய உயிரும் அப்படியே அது பாட்டுக்கு தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் பெரியவங்களை பார்த்து நான் வந்து பெருசாக ஒன்றும் வியந்து போயெல்லாம் பார்க்க மாட்டேன். ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னை விட சிறியவர்கள், எனக்கு கீழாக என்னிடம் கற்றுக்கொள்பவர்கள் அல்லது என்னிடம் பணிபுரியவர்கள்னு வச்சுக்கலாமே, இப்படி என்னை விட சிறியவர்களை பார்த்து இகழ்ச்சியாக பேசுவது மிகவும் தவறு. பெரியோரை பார்த்து நம்ம வியக்கிறத விட மோசமான விஷயம் நம்ம சிறியவரை பார்த்து இகழ்தல் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த புறநானூற்று பாடலை கணியன் பூங்குன்றனார் அவர்கள் எழுதியிருக்கிறார்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல் இரண்டு வரிகளை விட நமக்கு இன்னும் எல்லோருக்கும் எல்லா இடத்துலையும் சமநிலையை நாம் காட்ட வேண்டிய கட்டாயத்தை, அறிவுரையை கடைசி இரண்டு வரிகள் சொல்கின்றன. அனைவரும் சமமே என்ற கணியன் பூங்குன்றனார் கருத்தை மனதில் நிறுத்தி அனைவருடனும் அன்பாயிருப்போம். நன்றி.